உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடல உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடல்ல உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழல வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா மானம் பெரிய என்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா தன்னைத்தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லைய